Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
ஓம் நமச்சிவாய வாழ்க. ஆதித்யாதி கிரக சர்வே நட்சத்திரா சராசய குருபந்து மங்களம் நித்தியம் யசேஷா ஜென்ம பத்திரிகா. என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்க வாழ்க்கையில மிக மிக ஒரு முக்கியமான வீடியோவா இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனா உங்கள் வாழ்க்கை தரத்தையே மாற்றக்கூடிய ஒரு வீடியோவா கூட இருக்கலாம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். அதனால கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்கள் வாழ்க்கைக்கு இந்த காலகட்டத்திற்கு தேவையான ஒரு வீடியோவா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேஷ ராசி நண்பர்கள், அதாவது என்ன நடந்தாலும் எவ்வளவு துன்பங்கள், கஷ்டங்கள், துரோகங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் கைவிடவே மாட்டீங்க. எல்லாமே போனாலும் கடைசி அந்த ஒரு துளி இருக்கும், அந்த ஒரு நம்பிக்கை, அதுதான் உங்க வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அந்த ஒரு துளி நம்பிக்கை தான். இளமை வயசுல எவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கிறீங்களோ அந்த ஒரு துளி நம்பிக்கையால நடுத்தர வயதில், அதாவது முப்பது நாற்பது வயசுக்கு மேல நீங்க எந்த துறையில இருந்தாலும் வேலையில இருந்தாலும் நம்பர் ஒன்னா இருப்பீங்க. பெரிய அதிகாரிகளாக உயர் பதவிகளில் நீங்க இருப்பீங்க. ராணுவத்துல இருந்தாலும் சரி, போலீஸ்ல இருந்தாலும் சரி, அல்லது அரசியல்ல இருந்தாலும் சரி, அரசு துறையில இருந்தாலும் சரி, நம்பர் ஒன் இடத்த நீங்க பிடிப்பீங்க. ஏன்னா மேஷ ராசி ராசி மட்டும் முதலிடம் இல்லைங்க, உங்களது வாழ்க்கையில எல்லா ராசிகளை விட நீங்க முன்னாடி இருப்பீங்க. அந்த ஒரு துளி நம்பிக்கை தான் உங்களை முன்னிறுத்துகிறது. அதனால துன்பங்களை கண்டு, கஷ்டங்களை கண்டு, பிரச்சனைகளை கண்டு எப்பொழுதுமே நீங்க விலகாதீர்கள் அல்லது பயந்து ஓடாதீர்கள். வருத்தப்படாதீங்க. கோபம் வரும், இந்த கோபத்தை வேற யார் மேலாவது காட்டுவீங்க. ஒரு சின்ன நிராகரிப்பு உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய பிரச்சனை கொண்டு வந்து விடும். ஏதோ வழியில போறவன் இடிச்சா கூட உங்களுக்கு பயங்கர கோபம் வரும். அந்த மன உளைச்சல் வீட்டுல காட்டுவீங்க, குடும்பத்துல பிரச்சனை வரும், குடும்பத்துல பிரிவு வரும். அதனால எப்பொழுதுமே ஒரு மன அழுத்தத்திலே இருப்பீங்க. அந்த கோபத்தை வேற எங்கேயாவது காட்டுவீங்க. அதன் மூலியமா பல பிரச்சனைகளை நீங்க சந்திப்பீங்க. நீங்க இந்த பிரபஞ்ச சூட்சமத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கோபம் உங்களுக்கு வராது. அதாவது மேஷராசி நம்ம நமக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துரோகங்களும் கண்டிப்பா வரும். அதை நம்ம எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா சமாளிச்சு முன்னேறமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை நம்பர் ஒன்னா வரும். வெற்றி நமக்கு உறுதி அப்படிங்கிற சூட்சமத்தை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் நீங்க பின்வாங்கவே மாட்டீங்க. பிரச்சனை வந்தா தோள் மேல கை போடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் வந்துவிடும். இதை எந்த அளவுக்கு நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த நிமிஷத்துல இருந்து உங்களது வாழ்க்கை மாறும். இது உண்மை. இந்த நம்பிக்கை அப்படின்னு சொல்றேன்ல, அலசி ஆராய்ந்து ஒரு முறைக்கு நூறு முறை யோசிப்பீங்க. அதுக்கப்புறம் நம்பிக்கை வைப்பீங்க. ஒரு விஷயத்துல நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா அதுல இருந்து உயிரே போனாலும் பின்வாங்கவே மாட்டீங்க. அதனாலதான் மேஷராசி நண்பர்கள் தோழிகள் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த முயற்சி எப்பொழுதுமே கைவிட மாட்டாங்க. யாருக்காகவும் எவ்வளவு பெரிய ஆளை எதிர்த்தாலும் சரி, நிராயுத பாணியாக நின்னாலும் சரி, நம்பிக்கை மட்டும் உங்கள்கிட்ட இருந்து போகாது. அதுதான் உங்களை உயர்த்தி பிடிக்குது நம்பர் ஒன்னா. நிறைய பேரை பார்த்துருக்கேன், பெரிய பெரிய பதவிகளில் இருப்பவர்கள் எல்லாமே மேஷராசி நண்பர்களாக தோழிகளாக இருக்கிறார்கள். அதனாலதான் சொல்றேன், பிரச்சனைகளை நீங்களா தேடி போகலனாலும் வர பிரச்சனைய சந்தோஷமா ஏத்துக்குங்க. அதுதான் பிரச்சனைகளையும் துரோகங்களையும் கஷ்டங்களையும் நம்ம பார்த்தாதான் நம்பர் ஒன் இடத்துக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால அதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுபோல இந்த காலகட்டத்துல பல பாடங்களை நீங்க கற்றுக்கொண்டு இருப்பீர்கள். இந்த கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு பாடம் தான், சோதனைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பாடம் தான். அதனால தைரியமா தன்னம்பிக்கையோட எப்பொழுதும் இருப்பீங்கல்ல, அந்த தன்னம்பிக்கையோடைய அடுத்த அடியை எடுத்து வையுங்கள். இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். மீள முடியாத ஏழ்மையில் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பொருளாதாரம் சொல்ற அளவுக்கு இல்லை, குடும்பத்துல பிரச்சனை, வேலையில நஷ்டம், நீங்க செய்யற துறையும் அந்த அளவுக்கு சிறப்பா வருமானம் இல்லை அப்படின்னு வச்சுங்களேன். கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறவங்க மட்டும்தான் இந்த உலகத்தை ஆளணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லை. பரம ஏழை கூட முயற்சி பண்ணுனா இந்த உலகை ஆளலாம். ஒரு அரசனை போல ஒரு முதல்வனாக வர முடியும். என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் கிரகங்கள் எப்படி இருக்கு? கோடி கோடியாக பணம் புரளக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு இந்த காலகட்டத்தில். அப்படியான ஒரு காலம் வந்து விட்டது என் அன்பு மேஷராசி நண்பர்களே தோழிகளே. கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம கவனிப்பீங்க, கொஞ்சம் அலட்சியப்படுத்திருப்பீங்க இந்த வார்த்தையை. கோடி கோடியாக பணம் வருதா? இந்த தலைப்பு தானே எல்லாத்துக்கும் போட்டிருக்கீங்க, எல்லா ராசிக்கும் இதே தலைப்பு தானே, எப்படி வரும்? என் அன்பு மேஷராசி நண்பர்களே தோழிகளே, ஒண்ணு புரிஞ்சுங்க, எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் ஒரு நேரத்துல எல்லா கிரகங்களுமே வீழ்ச்சி அடைவதில்லை, அதாவது நீச்சம் பெறுவதில்லை. ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருந்ததுன்னா எட்டு கிரகம் வீழ்ச்சி அடைஞ்சாலும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த ஒரு கிரகத்தால நம்ம வாழ்க்கையில முன்னேறி வரலாம். அதனால ஒன்பது கிரகங்களும் உச்சம் பெற்றிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலே அதன் மூலியமா அந்த பாதையில் நம்ம பயணிச்சு நம்மளால ஜெயிக்க முடியும். அதனாலதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஜாதகத்துல எல்லா கிரகங்களும் கஷ்டங்களை கொடுக்கறது இல்ல, எல்லா கிரகங்களும் யோகங்களை கொடுக்கறது இல்ல. யோகங்களையும் கஷ்டங்களையும் மாறி மாறிதான் ஒவ்வொரு நிமிஷத்திலையும் இந்த கிரக அமைப்புகள் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் சொல்றேன், எவ்வளவு கஷ்டங்கள் நமக்கு இருந்தாலும் நமக்கான யோக கிரகமும் இருக்கிறது இந்த நேரத்துல. அந்த யோக கிரகத்தை நம்ம பயன்படுத்தி இப்ப நம்ம வெளில வர போறோம். மேஷராசிக்கு பொதுவாவே ஒன்று குடையவரே எட்டு குடையவராக வர்றதுனால வழக்கு, வீண் பழி, விபத்து இதெல்லாம் கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க. இல்லைன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கு. இது இல்லாம மேஷ ராசியே கிடையாது. வழக்கு, வீண் பழி, விபத்து. ஏன்னா ஒன்று குடையவரே எட்டு குடையவராக வருவதால், அதுபோல இரண்டு குடையவரே ஏழு குடையவராக வர்றதுனால வருமானம் அபரிதமாக இருக்கும். பாத்துங்க, முன்னாடி வீண் பழி, விபத்து, வழக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆனா அடுத்த கிரகம் எப்படி இருக்கு? வருமானம் அபரிதமாக இருக்கும். எப்படி இருக்கும்? மனைவியின் ஒத்துழைப்பு. பாருங்க, திருமணத்திற்கு அப்புறம் மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். இங்கதான் நீங்க கவனமா கேட்கணும். எப்பொழுதுமே மேஷராசி நண்பர்களுக்காக இருந்தாலும் சரி, தோழிகளுக்காக இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையை டோட்டலா மாறிடும். எவ்வளவு கஷ்டங்களை நீங்க சந்திச்சாலும் மனைவியின் அல்லது கணவனின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். மனைவியின் பெயரிலோ கணவனின் பெயரிலோ தொழில் தொடங்கினால் நல்ல முன்னேற்றம் அடையும். மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க மேஷராசி நண்பர்கள். அதனால இப்ப கணவன் மனைவியாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா குடும்பத்துல பிரச்சனை வராம பாத்துக்குங்க. அடிக்கடி கருத்து வேறுபாடு, சண்டை இதெல்லாம் வரும். உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறணும் அப்படின்னா நீங்க சண்டையே போட்டுக்கூடாது, கருத்து வேறுபாடு வரக்கூடாது. ஏன்னா உங்க ரெண்டு பேராலதான் உங்கள் வாழ்க்கையை முன்னேற போகுது. ஆனா வீட்டுல அடிக்கடி ஏற்படக்கூடிய சண்டை, கசப்பான சம்பவம், வார்த்தைகள் இதெல்லாம் மேஷராசி நண்பர்களும் தோழிகளும் தவிர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி உங்க குடும்பத்துலதான் இருக்கு, வெளியில யாராலையும் இல்லை. கல்யாணம் ஆனா அந்த துணையின் மூலியமாக நீங்க கோடிகளை அள்ளலாம். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டும், சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது, விட்டு கொடுத்து போவது மிக மிக அவசியம். இந்த காலகட்டத்துல நம்ம சும்மா இருந்தாலும் ஊர்வாய மூட முடியாது. வெளியில இருந்து நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை வரும். அவங்க அதை சொல்றாங்க, இவங்க இதை சொல்றாங்க, புரளிகள் கிளம்பும். அது நம்மளை வந்து பாதிக்கக்கூடிய காலகட்டம் இது. தவறான விஷயங்களை பரப்பிவிட்டு சில சதிக்காரர்கள் என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால உங்களுக்கு வீணா நேரம் கூட செலவாகும். பல பேரு பேசியே காலத்தை கழிக்கக்கூடிய ஊர்லாம் இருக்கு, காலம்லாம் இருக்கு. அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி பேசினாதான் அவங்க பொழப்பே ஓடும். பல பேர் பொழுதுபோக்குக்காக நம்ம சுற்றுலா போவோம், சினிமா பார்க்க போவோம், டிவி பார்ப்போம். ஆனா சிலருக்கு அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி பேசினாதான் பொழுது போகும், அது ஒரு பொழுதுபோக்கு. அப்ப அவர்களால் நம்ம குடும்பத்துல மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதையும் நிரூபிக்காம நீங்க உங்களுக்குள்ளார சண்டை போட்டுக்காதீங்க. இது ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இதனால உங்களுக்கு பொருளாதார நிலை பாதிக்கும். குடும்பத்துல கணவன் மனைவியும் ஒன்னா இல்ல, அதாவது மேஷராசி நண்பர்களும் தோழிகளும் கணவன் மனைவியாக இருந்தா ஒன்னா இல்ல அப்படின்னா அது பொருளாதார பாதிப்பு ஏற்படும். அதனாலதான் சொல்றது, நீங்க எப்பொழுதுமே மேஷ ராசியில பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் துணையோடு இணக்கமும் அமைதியும் இருந்தால் மட்டுமே செல்வம் இருக்கும் உங்க வாழ்க்கையில. அப்ப நீங்க மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைவீர்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அடுத்தது, மேஷ ராசி மூன்று குடையவரே ஆறு குடையவராக வரார். அதனால நீங்க சகோதர சகோதரிகளிடம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்கள்ட்ட இருந்து விலகி இருக்க வேண்டியது அவசியம். சகோதரனால் பிரச்சனை உண்டு. அவரு ஊர் ரொம்ப இழுத்துட்டு வருவார். உங்கள் சகோதரனா இருக்கிறதுனால நீங்க கேட்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா கேட்கலன்னா நம்ம குடும்பத்துல பேசுவாங்க, ஊர்ல பேசுவாங்க. ஒரு அண்ணனா இருந்துகிட்டு ஒரு தம்பியா இருந்துகிட்டு இந்த மாதிரி கேட்கலையே, அப்ப நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்கன்னா அங்க பெரிய பிரளயமே நடக்கும். ஏன்னா நீங்க பேசுறது சாதாரணமா பேச மாட்டீங்க. எப்போதுமே மேஷ ராசி நண்பர்களுக்கு ஒரு கெத்து உண்டு. ஒரு பேச்சு பேசுனாலும் மிக பயங்கரமா இருக்கும். அந்த பேச்சே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறிவிடும். அதனால சகோதரனால் பிரச்சனை உண்டு, எச்சரிக்கையாக இருங்க. சகோதரிகளால் பிரச்சனை ப்ராப்ளம் வரும். எப்படின்னா வெளி வட்டாரத்திலிருந்து இப்ப சகோதரிகள் அப்படின்னு குடும்பத்துல இருந்தாங்கன்னா ஆண்களால் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனைகளை நீங்க சிக்கிப்பீங்க. அதுபோல ராசிக்கு நான்கு குடையவர் சந்திரன். பெரும்பாலும் சொந்த வீடு உங்களுக்கு உண்டு. இல்லைன்னா இந்த காலகட்டத்துல வீடு கட்டுவீங்க. மிக பிரம்மாண்டமான வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால அதற்கான முயற்சிகளை நீங்க செய்யுங்க. எப்பொழுதுமே அடுத்தவர்களை வாழ வைத்து ரசிப்பீர்கள். அதுதான் மேஷராசி. இந்த காலகட்டத்துல அந்த விஷயத்தை செய்யுங்க. இப்ப செஞ்சே ஆகணும். ஏன்னா நான்கு கூடையவர் சந்திரன் வர்றார். நாலு பேருக்கு நல்லது செஞ்சீங்க அப்படின்னா பல நல்ல விஷயம் உங்க குடும்பத்துல நடக்கும். இப்ப ஒரு ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் இருந்தாருன்னா அவரை தேடி இந்த முடியாதவங்க எல்லாம் வருவாங்க. இந்த கவர்மெண்ட் பணம் வாங்கி கொடுங்க, இந்த நல சம்பந்தமா எங்களுக்கு எப்படி போய் பார்க்கறதுன்னு தெரியல, எந்த அதிகாரியை பார்க்கறதுன்னு தெரியல, இந்த வேலை சம்பந்தமா, அந்த தொழில் சம்பந்தமா அப்படின்னு பல உதவிகள் கேட்டு வருவாங்க. அப்படி உங்களை கேட்டு இந்த காலகட்டத்தில் வருவார்கள். அவங்களெல்லாம் கொஞ்சம் இம்சையா நினைக்காம அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். தயவு செஞ்சு என் அன்பு மேஷராசி நண்பர்களே, தோழிகளே, அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். எந்த அளவுக்கு நீங்க அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறீங்களோ இறைவன் உங்களது பிரச்சனையை தீர்க்க தயாராக இருக்கிறார். என்னன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, நீங்க அடுத்தவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்றீங்களா அப்படிங்கிற ஒரு சோதனை நடக்கும். சோதனை கட்டமாக நீங்க நினைச்சுக்கணும். உங்களுக்கு வரப்போற பிரச்சனை அடுத்தவங்க மூலியமா வரும். அதை நீங்க சமாளிச்சு கொடுக்குறீங்க, உதவி செய்றீங்க அப்படின்னா உங்க பிரச்சனை தானாக முடியும். இந்த விஷயத்தை நீங்க குறிப்பெடுத்துக்கங்க, எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அது எந்த தொழிலாக, துறையாக, விஷயமாக இருந்தாலும். அதுபோல நீங்க எங்கேயாவது போய் இடம் வாங்குவீங்க. இந்த காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய சொத்து விற்பனைக்கு வரும். இப்ப உங்களுக்கு சொத்துல அதிர்ஷ்டம் இருக்கு. எப்படின்னா இடைத்தரகர்கள் மூலியமாக வருமானம் வரும். ஏதாவது ஒரு பெரிய இடம் விற்க போறாங்க அப்படின்னா நீங்க அங்க போய் முதல்ல இடம் வாங்குங்க. உங்கள் ராசிக்கு, அதாவது மேஷ ராசி நண்பர்கள் எங்கு இடம் வாங்கினாலும், அதாவது முதல்ல வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் கைராசிங்கிறது. மேஷ ராசி நண்பர்களுடைய கைராசி முதல்ல இடம் வாங்கினா அதுக்கு அடுத்தது அந்த இடமே விற்று தீர்ந்து விடும். அதை நீங்க உங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி பாருங்களேன். நான் வித்து கொடுக்குறேன், இந்த அளவுக்கு நான் உங்க இடத்த இத்தனை பிளாட் நான் வித்து கொடுக்குறேன், எங்களுக்கான கமிஷனை கொடுப்பீங்களா அப்படின்னு பேசி பாருங்க. கண்டிப்பா இதன் மூலியமா லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு மேஷராசி நண்பர்களுக்கு தோழிகளுக்கு இருக்கிறது. முடிஞ்சுங்களா? ஒரு அருமையான வாய்ப்பை அந்த இறைவன் கொடுக்கிறார். ஒரு சின்ன விஷயம் பாருங்க, உங்களது கைராசியே உங்களுக்கான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதுபோல சனி பகவான் கும்பராசியில இந்த ஆண்டு முழுவதுமே பயணம் செய்ய போகிறார். சுக்கிரன் விருச்சிக ராசியில பயணம் செய்ய போகிறார். அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறப்போகிறீர்கள். அப்ப நம்பிக்கையே உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த விஷயமாக இருக்கிறது. அப்ப நீங்க என்ன நம்புறீங்களோ அது நடக்க போகுது. அதனால உங்களது நம்பிக்கையை மிக பெருசா மாத்திக்கிங்க. இன்னொரு விஷயம், தயவு செஞ்சு இந்த வருஷத்துல மட்டும் நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க. நான் இனிமே எதையும் மைனஸா நினைக்க மாட்டேன், என்னால முடியாதுன்னு நான் எதையுமே நினைக்க மாட்டேன், நான் பாசிட்டிவாக நினைப்பேன் அப்படின்னு மட்டும் முடிவு பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய எண்ணங்களுக்கு சக்தி உண்டு. அதை நீங்க இந்த காலகட்டத்துல பயன்படுத்தணும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நோயால் பாதிக்கப்பட்டவரை குணமாக்குவது, துக்கத்துல இருக்கிறவங்கள மகிழ்ச்சியாக மாற்றலாம், தோல்வி அடைந்தவரை கூட நம்ம வளர்ச்சிக்கு கொண்டு போகலாம். இது எல்லாமே ஒருவித நம்பிக்கையால் இந்த அதிசயம் நடந்திருக்கு. கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டவங்க கூட நம்பிக்கையோடு மீண்டு வந்திருக்காங்க. கஷ்டங்கள்ல இருந்தவங்க கூட நம்பிக்கையோடு மகிழ்ச்சியா வெளியே வந்திருக்காங்க. தோல்வி அடைந்தவர்கள் கூட வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை சந்தித்திருக்கிறார்கள். எல்லாமே நம்பிக்கையால் தான் சாத்தியப்பட்டது. அப்ப நம்ம வாழ்க்கையில என்னவாக ஆக வேண்டும் அப்படிங்கிறத முடிவு நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை நீங்க செய்வீங்க. அது உங்க வாழ்க்கையில நடக்கும். மேஷராசி நண்பர்களுக்கு இப்ப அதுதான் முக்கியம். நீங்க நினைக்கிறது என்ன? ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, சுக்கிரன் விருச்சிக ராசியில் பயணம் செய்கிறார். வர பதினெட்டாம் தேதிக்கு மேல தனுசு ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். சுக்கிரன் காதலுக்கும் சந்தோஷங்களுக்கும் அதிபதி, சுகபோகங்களுக்கு அதிபதி. அதனால நீங்க எதை நம்புறீங்களோ, எதன் மேல நம்பிக்கை வைக்கிறீங்களோ, எதுக்கு ஆசைப்படுறீங்களோ, எதுக்கு முயற்சி செய்றீங்களோ அது பிரம்மாண்டமாக வளரும், அது பெருசாகும். அப்ப என்னால முடியாதுன்னு நினைச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை முழுவதும் முடியாம போயிடும். என்னால முடியும்னு நினைச்சிட்டீங்களா எல்லாமே முடிச்சிருவீங்க. அதுதான் எண்ணங்கள். இந்த காலகட்டத்துல சுக்கிரன் தனுசு ராசிக்கு வர்றாரு. எதை நீங்க நினைக்கிறீங்களோ அதை நல்லதாக நினையுங்கள், பிரம்மாண்டமாக நினையுங்கள். ஏன்னா இன்னைக்கு சங்கர் வந்து சில தோல்வி படத்தால ரொம்ப தாழ்ந்த இடத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் அவருடைய படங்கள் எல்லாமே யோசிச்சோம்னா மிக பிரம்மாண்டமா இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட ஒரு பிரம்மாண்டமா யோசிப்பார். ஒரு பாட்டு இருக்கட்டும், ஒரு ஃபைட் இருக்கட்டும், ஒரு லவ் சீனா இருக்கட்டும், ஒரு காமெடியா இருக்கட்டும், எல்லாமே உயர்ந்த தரமா இருக்கும். அதுபோல என் அன்பு மேஷராசி நண்பர்களே, தோழிகளே, சிந்தியுங்கள். ஏன் நினைக்கிறதா நினைக்கிறீங்க, கோடி கோடியா நினைச்சீங்க, இதுதான் உண்மை. அதனால இந்த காலகட்டத்துல என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அதுவாக மாறிவிடுகிறீர்கள், மாறுவீங்க. சுக்கிரன் உங்களுக்கு அற்புதமான இடத்திற்கு வருகிறார். அப்ப கணவன் மனைவியிடையே அன்பும் காதலும் அதிகரிக்கும். இன்னும் சொல்ல போனா காமம் அற்புதமா இருக்கும். இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட கண்டிப்பா குழந்தை பிறக்கும். ஏன்னா இங்க காமதேவன் அற்புதமான விளையாட்டுகளை நடத்த போகிறார் சுக்கிரன். அப்ப இளம் வயதினருக்கு காதல் மலரும், அது திருமணத்தில் முடியும். மன உளைச்சலாலையும் மன கஷ்டத்தாலையும் பிரிஞ்சிருக்கிற கணவன் மனைவி அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். குடும்ப பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகளால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த தம்பதியினருக்கு இந்த காலகட்டத்துல சுக்கிரன் வர பதினெட்டாம் தேதி தனுசு ராசிக்கு போறார். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகிறார். இந்த விஷயம்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் மிக மிக ஒரு முக்கியமான விஷயம் என் அன்பு மேஷராசி நண்பர்களே, ஆன்மீகத்தில் நீங்கள் பயணம் செய்தே ஆக வேண்டும். மேஷராசி அப்படின்னா எப்படி வாழ்க்கையில துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் வருகிறதோ, அது ஒரு வாழ்க்கையாக மாறிவிட்டதோ, அது மாதிரி ஆன்மீக பயணமும் ஆன்மீக நம்பிக்கையும் மிக மிக முக்கியம். கோவிலுக்கு போறது, வீட்டுல பூஜை பண்றது, தியானம் செய்யறது, இதெல்லாம் எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். எவ்வளவுதான் உழைச்சாலும் ஆன்மீக அருள் நமக்கு கிடைக்கல, அந்த இறைவனின் அருள் இல்லை அப்படின்னா நம்ம முன்னேறவே முடியாது. கொஞ்சம் உழைச்சாலும் மிகப்பெரிய இடத்த அடையணும் அப்படின்னா ஆன்மீக பயணம், இறைவனை நம்ப வேண்டும் நம்ம. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, பிள்ளைகளே, பெரியோர்களே, இந்த மூன்று விஷயத்த நீங்க எப்பொழுதுமே ஃபாலோ பண்ணுங்க உங்க வீட்டுல. இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா தீராத வறுமை, தீராத நோய், தீராத கடன், இந்த மூன்று பாவங்களும் நம்ம வாழ்க்கையிலிருந்து விலகி சந்தோஷங்களும் பொருளாதார முன்னேற்றமும் நிம்மதியும் கிடைக்கும். இந்த மூணு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. ஒண்ணு, வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாமே தூய்மையா இருக்கணும். இரண்டு, வீட்டுல உள்ளவங்க கடவுள் மீதோ அல்லது இந்த பிரபஞ்சம் மீதோ அல்லது பஞ்சபூதங்கள் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றிலாவது நம்பிக்கையும் பயமும் இருக்க வேண்டும். ஏதாவது ஒன்றிலாவது. அடுத்தது மூன்றாவது, இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கட்டாயம் இருக்கணும். என் அன்பு நண்பர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டுல செல்வங்கள் கொழிக்கணும் அப்படின்னா, கந்திஷ்டிகள் அகலணும், தீய சக்திகள் விலகணும் அப்படின்னா, அஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். ஏழு வகையான திரி, பஞ்சு திரி, வாழைத்திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, அதோட சிவப்பு, மஞ்சள், பச்சை, இந்த ஏழு வகையான திரியில ஏதாவது ஒரு திரி உங்க வீட்டுல இருக்கணும். அடுத்தது பஞ்சதீப எண்ணெய் அல்லது நெய், அதுபோல பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, சூடம், அகர்பத்தி, வாசனை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வரக்கூடிய அகர்பத்தி. அடுத்தது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட பச்சை கற்பூரம், அதுபோல பாவ புண்ணியங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய பச்சரிசி கோலமாவு. இந்த பூஜை பொருட்கள் முடிந்த அளவு உங்க வீட்டுல நீங்க வச்சுக்கணும், எப்பொழுதுமே வச்சிருக்கணும். ஒரு போட்டா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த லட்சுமி விளக்கு போதும். லட்சுமி விளக்கு மிக மிக கட்டாயம். போட்டா இல்லைன்னா விளக்குல பஞ்சதீப எண்ணெயை ஊத்தி ஒரு திரியை வச்சு கொளுத்தி வச்சுட்டாலே அந்த தெய்வம் நம்ம வீட்டுல குடியிருக்கிறதா அர்த்தம். அதனால இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கிற அளவுக்கு பாத்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் தரமான கலப்படம் இல்லாத பொருளா இருந்தா நூறு சதவீத பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த பொருள்லாம் ஒரே கடையில தரமானதா கிடைக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு தரமான பொருள் வேணும் அப்படின்னா இங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா பொருளும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். தரமானதா கலப்படம் இல்லாத பொருளா உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில உணவு மாதிரி இந்த பொருளும் மிக மிக முக்கியமானது. அப்ப கட்டாயம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. அதனால இந்த பூஜை பொருட்கள் இருக்கணும். இப்ப நான் சொன்ன மூன்று விஷயத்தையும் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் கடைபிடியுங்கள். மற்றவங்களை பத்தி நமக்கு கவலையே வேண்டாம். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களது குடும்பம் எவ்வளவு வறுமையின் ஆழத்தில் கிடந்தாலும் கண்டிப்பா செல்வ செழிப்பின் உச்சிக்கே வரும். இது சாஸ்திரங்கள் சொல்கிறது. இதுதான் உண்மை. இப்ப மேஷம் இந்த காலகட்டத்துல இந்த சில விஷயங்கள்லாம் நம்ம சொன்ன மாதிரி பண்ணுங்க. அடுத்தது தொழில்ல அற்புதமான லாபம் உங்களுக்கு வரும். இப்ப ஏதாவது வேலை உங்களுக்கு பிடிக்காத வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா புது வேலை நீங்க ஆரம்பிக்கலாம், தாராளமா ஆரம்பிக்கலாம். முயற்சி பண்ணுங்க. புது வேலை ஆரம்பிக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பா முயற்சி பண்ணாதான் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதனால விட பார்க்கலாம், இறங்கிடுங்க. ஆனால் அதிக முதலீடு போட்டு இறங்காதீங்க. எப்பொழுதுமே ஒரு ட்ரெய்லர் மாதிரி ஒரு பிசினஸை தொடங்கணும், அதுதான் நமக்கு நல்லது. இந்த காலகட்டத்துல வாடிக்கையாளர்கள் கடவுள் மாதிரி. அப்ப அந்த வாடிக்கையாளர்களை நம்ம ஒரே நைட்ல, ஒரே நாள்ல, ஒரே மாசத்துல நம்ம பிடிச்சிட முடியாது. அதனால ட்ரெய்லர் மாதிரி நம்மளுடைய முதலீடை கொஞ்சம் போட்டு அதன் மூலயமா நம்ம பிசினஸோ அல்லது சர்வீஸோ ப்ராடக்டோ ரெடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணும்போது அதனுடைய வெற்றிக்கேற்றது மாதிரி நம்முடைய முயற்சிகள் செயல்பாடுகள் இருந்தா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அதை மேஷராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்துல செய்யுங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. ஏன்னா தொட்டதெல்லாம் துலங்கும். அதனால பிசினஸ் செஞ்சு பார்த்துடலாம்ல. நீங்க செய்யற பிசினஸ் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். ஏன்னா எல்லா காலமுமே லாபம் கொடுக்கறது இல்ல. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல லாபம் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால நீங்க கண்டிப்பா ஒரு புது பிசினஸையோ அல்லது பழைய பிசினஸை புதுப்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா முயற்சி பண்ணலாம், நல்ல லாபம் கிடைக்கும். இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டம். பொருளாதாரத்துல முன்னேற்றம், தொழில்ல லாபம், குடும்பத்துல மகிழ்ச்சி, இப்படி பல விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு பிளஸ்ஸா இருக்கு. இந்த காலகட்டத்துல மேஷராசி நண்பர்களுக்கான தொழில், அதாவது வெற்றி பெறக்கூடிய தொழில் என்னன்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கடல் கடந்து சென்று பிசினஸ் பண்றது, அதுபோல அரசியல் ஈடுபடுறது, அரசியல் ஈடுபடுறது, அரசு துறைக்கு முயற்சி பண்றது, போலீஸ், ராணுவம் அல்லது தேர்வுகள், இது மாதிரியான விஷயங்கள்ல இப்ப நீங்க முயற்சி பண்ணலாம். மிகப்பெரிய இடத்துக்கு போவீங்க. அது போல அது போல நம்ம ரியல் எஸ்டேட் ஒண்ணு சொல்லியிருந்தோம், அதுக்காகவும் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்தது பார்த்தோம்னா மீன ராசியில ராகுவும் கன்னி ராசியில கேதுவும் இந்த ஆண்டு முழுவதும் இருக்க போறாங்க. அப்ப உங்களது தொழில் பல மடங்கு பெருகும். அதாவது ஒரு ஸ்திரமான தொழிலை நீங்க வடிவமைச்சுப்பீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க முடிவு பண்ணிடுவீங்க, நம்ம வாழ்க்கை முழுவதும் இந்த தொழில் தான் நமக்கு, அல்லது இந்த வேலை தான், அல்லது இந்த துறை தான், அல்லது இந்த வெளிநாட்டு வேலை தான், ஏதாவது ஒன்றை இந்த காலகட்டத்தில் நீங்க முடிவு பண்ணிடுவீங்க, செலக்ட் பண்ணிடுவீங்க உங்க வாழ்க்கையில. ஏன்னா குரு பகவான் ஏப்ரல் மாசம் வரைக்கும் மேஷராசியில சஞ்சரிக்கிறார். கொஞ்சம் தொழில சரியான முடிவை எடுக்க முடியாம இது வரைக்கும் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. மே ஒண்ணுக்கு அப்புறம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கண்டிப்பா தொழிலையோ வேலையிலேயோ உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைச்சிரும். அதுதான் முக்கியம். ஒரு மனுஷனுக்கு நம்ம என்ன துறையில போய் ஈடுபட போறோம் அப்படின்னு கூட தெரியாது. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. அப்ப அது மாதிரியான விஷயத்துல நமக்கான தெளிவு கிடைத்துவிடும். தெளிவு கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கான அடியை நீங்க எடுத்து வச்சிருவீங்க. இதுவும் இந்த காலகட்டத்துல சிறப்பா உங்களுக்கு அமையும். அதனால மேஷராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் கோடிகளில் புரளும் அப்படின்னு எந்த அளவுக்கு உண்மையா சொல்லியிருக்கேன் அப்படின்னு நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. முயற்சி பண்ணுங்க என் அன்பு மேஷராசி நண்பர்களே, மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்கலாம். எவ்வளவு கஷ்டங்களில் இருந்தாலும் துன்பங்களில் இருந்தாலும் அதிக துரோகங்களை நீங்க சந்தித்து இருந்தாலும் இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டம். முன்னாடிலாம் கடின உழைப்பு கட்டாயம், கண்டிப்பா இருபது மணி நேரம் உழைச்சே ஆகணும். அப்பதான் வாழ்க்கையில முன்னேறவே முடியும், மிகப்பெரிய இடத்தை பிடிக்க முடியும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. அதாவது சரியான சிந்தனை, இந்த பிரபஞ்சத்தின் அருள், அதாவது ஆன்மீக பயணம், உழைப்பு, இது மட்டும்தான் இந்த காலகட்டத்துல தேவை. அப்பதான் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு போக முடியும். என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, முன்னாடி உழைச்சா மட்டுமே போதும். ஆனா இன்னைக்கு பல திறமைகள் வேண்டும், சிந்தித்து செயல்படணும், ஆன்மீக அருள் வேணும், செயல் திட்டங்களுக்கான உழைப்பு வேணும். ஏன்னா போட்டிகளும் பொறாமைகளும் துரோகங்களும் அதிகம் இந்த காலகட்டத்தில் பல முனைகளிலிருந்து நம்மளை தாக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேலா இறை நம்பிக்கை நமக்கு ரொம்ப முக்கியம். அப்ப இறை நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த சூழ்நிலையிலும் நம்ம மனசு தெளிவா இருக்கும், தைரியத்தை நம்ம வளர்த்துக்கலாம். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.